Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வெங்கட்பிரபு இருக்கிறாரு பாருங்க. நம்ம வெங்கட்பிரபு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏ கே ajith குமாரை வச்சு மங்காத்தா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து தமிழ்நாட்டு மட்டும் இல்லைங்க, எல்லா இடங்களையும் உலகத்தில் உள்ள தமிழ் ரசிகர்கள் அவரை வரையும் வந்து தன்னுடைய டைரக்ஷனாலையும் அந்த படத்தில் வந்த ட்விஸ்ட்னாலையும் அந்த படத்தோட கிளைமேக்ஸ்னாலையும் பேச வச்சு ஆகா வித்தியாசமாக பண்ணிட்டாரியா மங்காத்தா அப்படிங்கிற தலைப்புனா நம்ம ஏதோ பெருசாக அப்படி இருக்கும் போது இப்படி இருக்கும் போது நினச்சி போனோம். கடைசியில் அவர் கொடுத்த ட்விஸ்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த படம் ajith குமாருடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ட்விஸ்டாக அமைஞ்சதுங்க அந்த படத்துடைய கதாநாயகனுக்கு அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அடுத்த வரிசையாக மங்காத்தாக்கு அப்புறம் சில படங்களை பண்ணிட்டு இருந்தார். அந்த படங்களும் அவருக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு பேரையும் சம்பாதிச்சு கொடுத்தது. அவரை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசர்களுக்கும். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா, நம்ம வெங்கட்பிரபு நம்ம thalapathy விஜய் இருக்கிறாரு பாருங்க, அவரை வச்சு கோட் அப்படின்னு ஒரு படத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க. ஷூட்டிங் ஆரம்பிச்சு இப்போ படம் கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷனில் வந்து இருக்குதான். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ் வந்து ரொம்ப வெளியே வராமல் இருக்கிற நேரத்தில் நம்ம வெங்கட்பிரபு வந்து இந்த படம் நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்க மாதிரி இருந்த நேரத்தில் இதை பார்த்த பொங்கி எழுந்த விஜய் ரசிகர் ஒருத்தர் வந்து தன்னுடைய வலைத்தளத்தில் வந்து ஒரு பதிவை போட்டார். அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒழுங்கா படத்தை எடு அப்படிங்கிற மாதிரி ஒருமையில் பேசப்பட்டதா சொல்லப்பட்ட அந்த ஒரு கருத்து இப்போ ட்விட்டர் மற்றும் வலைத்தளங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்குதாங்க. இதில் எதுக்கு நம்ம இந்த விஷயத்தை இப்போ பேச வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முந்நூறு நாளுக்கு மேலே விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு பேரை கொடுத்ததுக்கப்புறமா எந்த விதமான ஒரு அப்டேட்டும் வராமல் இருக்கிற நேரத்தில் கூட நம்ம ajith ரசிகர்கள் யாரையும் தப்பாக இப்படி பேசலையே, ஆனால் விஜய் ரசிகர் ஒருத்தர் ஏன் இப்படி டென்ஷன் ஆகிட்டாரு? அவர் வந்து அவங்க அண்ணா விஜய் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, ரசிகர்கள்லாம் நீங்கள் கோவப்படக்கூடாது, எல்லாரும் அமைதி காக்கணும், எல்லாரையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்க அண்ணா பேச்சை கூட கேட்காம இவர் வந்து இப்படி ஒரு பதிவை போட்டிருக்காரு அப்படின்னா அந்த கோட்டு படம் எப்போ வரும், எப்படி வரும், எப்படி நல்லா இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆவல் அவர் மனசுக்குள்ளே இருந்தது தானங்க இப்படி ஒரு குமுறலாக வெளியில் வந்திருக்கு அப்படின்னும் அவருடைய ரசிகர்கள் தரப்புலையும் மாறி மாறி கருத்துக்களை பரிமாறி பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேளை அந்த கோட்டு படம் சீக்கிரத்திலே வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வெங்கட்பிரபு இந்த படத்தில் எத்தனை ட்விஸ்டெல்லாம் வச்சிருக்கிறாரு, இதில் எத்தனை பஞ்சு டைலாக்லாம் இருக்க போது, அது அரசியல் சார்ந்து வருமா, அரசியல் தவிர்க்கப்படுமா அந்த படத்தில் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய இருக்குது. ஏன் அரசியல் சார்ந்த பதிவுலாம் வருமா, வசனங்கள்லாம் இருக்குமான்னு கேட்குறோம் அப்படின்னா, இந்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது தாங்க நம்ம thalapathy தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் ஒரு கட்சியை துவங்கி அறிவிப்பை வெளியிட்டு நாங்கள் வந்து சீக்கிரத்தில் வந்து களப்பணியில் ஈடுபட போகிறோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய தகவல்களை கொடுத்து நிறைய அடிமட்ட தொண்டர்களை வந்து குஷிப்படுத்தி இருக்கிறாரு. அதனால் இந்த கோட்டு படம் எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ரசிகர்கள் கொஞ்சம் அமைதி காக்கணும் அப்படிங்கிற நேரம் தான் போல தெரியுது இது. ஏன்னா இதை பற்றினதான் ஒரு ட்விட் வந்து ஒரு ரசிகர் போட்ட ட்விட்டு தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பேச்சை நம்ம மத்தியில் வளம் வர வச்சிருக்கு.